ஓம் சாந்தி. நாம் அனைவரும் ராஜயோக தியானம் கற்போமா? ராஜயோக தியானம் மிக சுலபமாக எல்லோராலும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் செய்யக்கூடியது. தினந்தோறும் தியானம் செய்து வந்தால் நம் மனோபலம், will power அதிகரிப்பதை பார்க்க முடியும். ஞாபக சக்தி மேம்படும். நம்முள் இருக்கும் நல்ல குணங்கள் வெளிப்படும். தீய குணங்கள், தீய பழக்கத்தின் அடிமைத்தனம் காணாமல் போகும். ராஜயோக தியானத்தை இரண்டே அடியில் கற்றுக்கொள்ளலாம். முதல் அடி தன்னை உணர்தல். இரண்டாவது அடி இறைவனை மனதார நினைப்பது. முதல் அடியாக நாம் யார் என்பதை அறிவோமா? நாம் இந்த முகமோ கை கால்களோ உடலோ அல்ல. இந்த உடலுக்குள் அமர்ந்து உடலை இயக்கிக் கொண்டிருக்கும் ஓர் உயிர் சக்தி ஆத்மாதான் நாம். நம் உடலில் இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் ஒரு சிறிய ஒளியாக ஜொலிக்கும் உன்னத சக்தியாகும். இந்த முழு உடலையும் செயல்படுத்துவது ஆத்மாவாகும். ஆத்மா ஓர் அழிவற்ற சக்தி. இரண்டாவது அடி இறைவனை புரிந்து கொண்டு மனதார நினைக்க வேண்டும். நமக்கு உடல் கொடுத்த தாய் தந்தையைப் போல இறைவன் உயிரின் தந்தை, ஆத்ம தந்தை. அவரும் நம்மை போன்றே அழிவற்றவர், ஜோதியானவர். அவரே இந்த உலகை படைத்தவர். அன்பு கருணை காட்டுவதில் கடலை போன்றவர். எல்லா சக்திகளும் நிரம்ப பெற்றவர். அனைவருக்கும் என்றென்றும் நன்மை மட்டுமே செய்பவர். நமக்கு உதவி செய்வதற்காக காத்து கொண்டிருப்பவர். அவரின் அன்பு எதிர்பார்ப்பற்றது, அளவிட முடியாதது, எல்லையற்றது. அவரை நாம் உளமாற நினைக்க நினைக்க நம்முள் இருக்கும் குணங்களும் சக்திகளும் வெளிப்பட ஆரம்பிக்கும். இதனால் நம் சமூகத்தில் மட்டுமல்ல, முழு உலகத்திற்கு முன்பும் நாம் ஒரு நல்ல மனிதனாக வாழ முடியும். ஆகவே தன்னை ஓர் உயிர் சக்தி ஆத்மா என உணர்ந்து பரம தந்தையை நினைப்பதே ராஜயோக தியானமாகும். ஆகவே தன்னை ஓர் உயிர் சக்தி ஆத்மா என உணர்ந்து பரம தந்தையை நினைத்து தியானம் செய்வதால் நம்முள் ஐந்து புலன்களையும் கட்டுப்பாட்டில் வைக்கும் புலனடக்கும் சக்தி கிடைக்கும். அனைத்து சூழலுக்கும் தயாராகும் சக்தியும் கிடைக்கும். தற்காலத்திற்கு தேவையான பொறுமை சக்தி, நல்லதையும் தீயதையும் பகுத்தறியும் சக்தி, சரியான முடிவுகளை எடுக்கும் தீர்மானிக்கும் சக்தி, பல விஷயங்களை உள்ளடக்கும் சக்தி, சவால்களை எதிர்கொள்ளும் சக்தி, அனைவரோடும் ஒத்துப்போகும் ஒற்றுமையின் சக்தி என அஷ்ட சக்திகளை பெறுவோம். ஆத்மாவாகிய நம்முள் இந்த எட்டு சக்திகளும் உள்ளார்ந்து இருப்பினும் மறுபிறவிகள் எடுத்து எடுத்து அதை இழந்துவிட்டோம். இப்பொழுது ராஜயோக தியானம் செய்து நாம் அனைத்து தெய்வீக குணங்களும் நிறைந்தவர்களாக அஷ்ட சக்திகளும் உடையவர்களாக ஆகி ஸ்வர்க்கமான உலகை படைப்போம். அங்கு சதா மகிழ்ச்சி, தூய்மை, அன்பு, ஆனந்தம் நிறைந்திருக்கும். இப்பொழுது நாம் இந்த உலகை தெய்வீகமாக மாற்றுவதற்காக, அவ்வுலகில் நாம் வாழ்வதற்காக ராஜயோக தியானம் செய்வோமா? சௌகரியமாக அமர்ந்து கொள்வோம். ஓம் சாந்தி. ஒரு சில நிமிடங்கள் நம் கவனத்தை நம் உடலில் இரு புருவங்கள் மத்தியில் கொண்டு வருவோம். இங்குதான் நான் ஆத்மா சிறிய ஒளியாக நட்சத்திரத்தை போன்று வீற்றிருக்கின்றேன். இந்த ஒளிதான் நான். முழு உடலையும் இயக்கக்கூடிய சக்தி நான். இறைவன் பரமாத்மாவும் என்னை போன்றே ஒளியாக மேலே இருக்கும் பரந்தாம வீட்டில் இருக்கின்றார். அவரிடம் இருந்து வரக்கூடிய தூய்மையான ஒளிக்கிரணங்கள் கீழே இருக்கும் ஆத்மாவான எனக்கு குடை நிழலாக பாதுகாப்பாக இருப்பதை என்னால் உணர முடிகிறது. ஆத்மாவாகிய நான் தெய்வீகமாக மாறிக்கொண்டிருக்கின்றேன். மேலும் அவரிடமிருந்து அமைதி, தூய்மை, அன்பு அனைத்து சக்திகளும் என்னிடம் ஒளிக்கிரணங்களாக வந்து கொண்டிருக்கிறது. நானும் அவரை போன்றே உன்னதமான ஆத்மாவாக மாறுகின்றேன். நான் வர இருக்கும் ஸ்வர்க்கமான உலகத்தில் வாழப்போகும் தெய்வீகமான ஆத்மா. ஓம் சாந்தி.